ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number ten, ஸ்லோகம் நம்பர் எயிட். முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பண்ண எழுத ஆரம்பிக்கலாம். அகம் நான், சர்வஸ்ய எல்லாவற்றின், பிரபவக பிறப்பிடம், மத்தக என்னிடம் இருந்தே, சர்வம் அனைத்தும், பிரவர்த்ததே செயல்பட தொடங்குகிறது, இதி இவ்வாறு, மத்வா அறிந்து, புதாக சான்றோர்கள், பாவ சமன்விதாக பக்தியுடன், மாம் என்னை, பஜந்தே வழிபடுகிறார்கள். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். நான் எல்லாவற்றின் பிறப்பிடம், என்னிடம் இருந்தே அனைத்தும் செயல்படத் தொடங்குகிறது. இவ்வாறு அறிந்த சான்றோர்கள் பக்தியுடன் என்னை வழிபடுகிறார்கள். மொத்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.